இங்கே சிறையடித்து வைத்திருக்கிறார்கள். காசு கொடுத்து ஓட்டு வாங்குறவன் பாவி, காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறவன் மகா பாவி என்று சொன்னவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகள் 511 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அந்த 511 வாக்குறுதிகளும் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு தெரியும். 5 பவுன் நகை உங்களுக்கு வீட்டுக்கு திரும்பி வந்துருச்சா? இல்ல 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கெல்லாம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்களே, எல்லா குடும்ப தலைவிக்கும் வந்துச்சா? இல்ல உங்க பிள்ளைகளுடைய கல்வி கடனை ரத்து செய்யறேன்னு சொன்னாங்களே, சொன்னாங்களா? ரத்து பண்ணாங்களா? விவசாய கடனை ரத்து பண்ணாங்களா? மாதம் 100 ரூபாய் சிலிண்டருக்கு குறைக்கிறேன்னு சொன்னாங்களே, குறைச்சாங்களா? 200 யூனிட் மின்சாரம் உங்களுக்கு இலவசமா தரேன்னு சொன்னாங்க, மாசம் ஒரு முறை கணக்கெடுத்து வரி கட்டணும்னு சொன்னாங்களே, எதையாவது செஞ்சார்களா? ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் சொல்றாரு, தமிழ்நாடு 2.5 ஆண்டு காலத்திலே பயங்கரமான ஏற்றத்தை கண்டிருக்கிறது என்று சொல்லுகின்றார். புதிய கட்டடங்கள், இந்த நாட்டுக்கு புதிய திட்டங்கள் எதுவும் தரவில்லை. பள்ளிக்கூடங்கள் இன்னும் பழுதடைந்து கிடக்கிறது, சாலை வசதி இல்லை. ஆனா 7 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார் 2.5 வருஷத்துல 7 லட்சம் கோடி. இந்த கோடி எல்லாம் எதற்காக கடன் வாங்கினார்? பாலம் கட்டினாரா? ரோடு போட்டாரா? இல்ல நீங்க பொய்யா ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவாது நீங்க இந்த கடை வாங்கினீங்களா? இல்ல குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபான்னு சொன்னீங்களே. ஆனால் பாரதத்தினுடைய பிரதமர் 295 வாக்குறுதிகள் கொடுத்து ஒரு வாக்குறுதியை கூட ஃபெயிலியர் ஆகல, எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிருக்கிறார். இன்னைக்கு விவசாயிகளுக்கு 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய் பணம் வருதா இல்லையா? கண்டிப்பான முறையில எல்லாருக்கும் கழிப்பிடம் கட்டி கொடுத்தாரு, வீட்டு வசதி செய்து கொடுத்தாரு. வீடு இன்னைக்கு வந்து காப்பீட்டு திட்டம், 1 ரூபா காப்பீட்டு திட்டம், 12 ரூபா வருஷத்துக்கு கட்டினா 5 லட்சம் ரூபாய்க்கு நீங்க வைத்தியம் பார்த்துக்கலாம். வெறும் வருஷத்துக்கு 12 ரூபா கட்டினா போதும். செல்வ மகள் திட்டம் மாதத்துக்கு 1000 ரூபா கட்டினா போதும். இதெல்லாம் மத்திய அரசாங்கம் மக்களை பார்த்து பார்த்து நேசித்து செய்கிறது. தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு மக்கள் பெருவாரியான பாராளுமன்ற உறுப்பினர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை, உள்ளாட்சி தேர்தல் உறுப்பினர்களை தமிழ் மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்காவிட்டாலும் கூட, ஆனால் இந்த தமிழ் மீது, தமிழ் மொழியின் மீது, தமிழ்நாட்டு மக்களின் மீது பற்று வைத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி 11 லட்சம் கோடியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த கோடிகள் எல்லாம் எங்கே போய் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் கோபாலபுரத்தினுடைய கஜானாவிலே போய் சேர்ந்திருக்கிறது. மக்களுக்கான எந்த திட்டத்தையும் இவர்கள் தரவில்லை.
கேவலம் ஒரு 1000 ரூபாய் முழுசா கொடுக்காதவங்க பெண்கள் எல்லாம் முகம் பளபளப்பா இருக்கிறதுக்கு காரணமே நாங்க கொடுத்த 1000 ரூபாய் தான் சொல்றான். பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய் நாங்க தர்றோம், அந்த 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு விடிய விடிய ரீசார்ஜ் பண்ணி எவன்கிட்டயாவது பேசுன்னு சொல்லுது இந்த திராவிட மாடல் அரசாங்கம். அவ வீட்டு பிள்ளையா இருந்தா அப்படி சொல்லுவானா? காரணம், மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு ஸ்டாலின் ஒரு சரியான மீண்டும் ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. 500 ரூபாய்க்கு உங்களுக்கு சிலிண்டர் தரப்போறாராம். நீங்க உங்க வாக்கு வேட்பாளர் வருகின்ற பொழுது கேளு, இங்க வாங்க, 100 ரூபாய் குறைக்கிறேன்னு சொன்ன ஸ்டாலினே குறைக்கல, 500 ரூபாய் எப்படி சிலிண்டர் தர முடியும் அப்படின்னு கேளுங்க. கேள்வி கேட்கலன்னா இந்த அரசியல்வாதிகள் திருந்த மாட்டாங்க. ஆனா மக்கள் செல்வர், பணத்தின் மீது பற்று இல்லாதவர், அவருக்கு மக்களால் கொடுக்கப்பட்ட பெயர் மக்கள் செல்வர் என்று TTV Dinakaran என்று சொல்லி மக்களை மட்டுமே நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். அந்த மக்கள் தான் எனக்கு சொத்து என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர். அவர் நினைச்சிருந்தா டெல்டாவில் ஏதாவது ஒரு இடத்துல நின்றுக்கலாம், டெல்டா பகுதியில் நின்றுக்கலாம். ஆனால் அவர் 2014 இங்கே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது எத்தனை பாலங்களை கட்டினார் என்று சொல்லி சாட்சிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்திலும் போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு கிராமத்திலும் சமுதாய கூடங்கள், கல்விக்கூடங்கள், இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஆலயங்கள், மசூதிகள் போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை அவர் கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மீண்டும் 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 மக்களை ஏமாற்றி வருகிறது. அவர்களுக்கு நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும். நீங்கள் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். தாய்மார்கள்லாம் மதுவிலக்கு உங்களுக்கு வேணுமா? அண்ணாதுரை மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் கலைஞர் மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொல்றாரு. அடுத்த உதயநிதி அதை தான் சொல்லுவார். ஆனா இந்த மதுவிலக்கில இவங்க நவீனத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப பேருக்கு தமிழை எப்படி வளர்க்கிறானா, 23ஆம் புலிகேசின்னு ஒரு படம், அதுல சாராயம் தயாரிப்பாங்க. அதுல அந்த வெள்ளைக்காரன் சொல்லுவான், இந்த சாராயத்துக்கு என்ன பேர் வைக்கலான்னு, சிஸ்டர் மாலா கப்சி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வைப்பான். அப்ப வடிவேலு கேட்பான், சிஸ்டர் மாலானா என்ன? அது அக்கா, அக்கா சிஸ்டர்னா அக்கா, கப்சினா கப்படிப்பது. அதனால ஐயோ ஆங்கில பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, ஆங்கில பூர்வீகமே நம்ம நாட்டுல இருக்கலாம், ஆனா ஆங்கில பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு சாராய வெளியிட்டு இருக்கான். அவன் தமிழ் வளர்க்கிற லட்சணத்தை பாருங்க. இங்க இருக்கக்கூடிய எங்க அப்பத்தா எங்க பெரியத்தால கூட்டு மாசி தை தமிழ் மாசத்தை சொல்லுனா கட கட கடன்னு சொல்லும். இங்க இப்ப படிச்சிரு டிகிரி படிச்ச ஒருத்தனை கூப்பிட்டு தமிழ் மாசத்தை சொல்லுன்னு சொன்னா சொல்ல தெரியுமா அவனுக்கு?
இவன் சாராய பாட்டல்ல வீரா அப்படின்னு ஒரு சாராயத்தை வெளியிட்டு இருக்கான். அந்த சாராயம் இந்த 18-48 ஒரு சாராயம் டிஆர் பாலு கம்பெனி 18 வயசுல குடிச்சிட்டு 48 வயசுல செத்து போங்கடான்னு ஒரு சொல்லியே ஒரு சாராயம் விற்கிறான். இப்ப வீரான்னு ஒரு தமிழ்ல ஒரு பேர் வச்சு ஒரு சாராயம் விற்கிறான். இதுதான் இவங்க தமிழ் வளர்ச்சிக்கு செய்த புண்ணியம். இவர்கள் தமிழ் வளர்ச்சிக்கு செய்யற நல்ல காரியம் என்னன்னா சாராய பாட்டுல பேர் வைக்கிறது. நீங்கள் தொடர்ந்து மக்கள் ஏமாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அண்ணன் தினகரனை பொறுத்த அளவுக்கு செஞ்சுட்டு உங்ககிட்ட ஓட்டு கேட்கிறார். செய்துட்டு நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன் எனக்கு வாக்களிங்கன்னு சொல்றாரு. ஆனால் எதிர்தரப்புல இருக்கிறவங்க எதுவுமே செய்யாம மீண்டும் மீண்டும் பொய்யான வாக்குறுதிகளை உங்களிடத்துல கொடுத்து வாக்குகள் கேட்க வர்றாங்க. அவங்களுக்கு நீங்க உரிய பாடம் புகட்டணும். 500 ரூபான்றது ஒரு நாளைக்கு 35 பைசா. ஒரு பன்னி விலை இன்னைக்கு 4000 ரூபாய் விற்கிது ஒரு பன்னி விலை. ஆனா இன்னைக்கு நம்மளோட வாக்கு எவ்வளவு? 500 ரூபா. பன்னியை விட கேவலமா போயிட்டோமா நம்ம? நீங்க நல்ல ரோடு வேணும்னு நினைச்சீங்கன்னா இதை நீங்க யோசிக்க கூடாது. 500 ரூபா வேணுமா, நல்ல ரோடு வேணுமான்னா நீங்க ரோடு தான் வேணும்னு சொல்லணும். 500 ரூபா வேணும்னா உங்களுக்கு தண்ணி வேணுமான்னு கேட்டா நல்ல தண்ணி தான் வேணும். 500 ரூபா கொடுத்துட்டு என் பிள்ளைக்கு படிப்பு வேணுமா இல்ல 500 ரூபா வேணுமான்னு கேட்டா என் பிள்ளைக்கு படிப்பு வேணும்னு சொல்லணும். அப்படி என்னைக்கு மாறணும்? இன்னைக்கு தெய்வமா நிக்கிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், வாக்குக்கு காசு கொடுப்பவன் பாவி, காசை வாங்கிட்டு ஓட்டு போறவன் மகா பாவின்னு சொன்னார். இவங்கெல்லாம் தீர்க்கதரிசி, அவங்களை இங்க சிறை பிடிச்சு வச்சிருக்கான் பாருங்க இந்த திராவிட மாடல். இவர்கள் எல்லாம் வேறும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் மக்களை ஏமாற்றி வருகின்ற அரசாங்கம், மக்களை ஏமாற்றுகின்ற அரசாங்கம். உங்களை மக்களை அதை தர இதை தரேன்னு சொல்லி ஏமாத்துறவனே 420 வாங்க, செக்ஷன் 420. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஒரு 420 அரசாங்கம். மக்களை ஏமாத்துறாலே அது 420 தான். நான் சொன்ன 511 வாக்குறுதியில ஒரு வாக்குறுதியை மட்டும் இவர் நிறைவேற்றுறாரு. கலப்பு மணம் பண்ணிட்டு வந்தா 60,000 ரூபாய் பணம், அரசு வேலை. யாரு உங்க வீட்டு பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்துருப்பீங்க, அந்த பிள்ளைய ஒருத்தன் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணா அவனுக்கு 60,000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் கொடுக்குது. இது கலாச்சாரத்தை பாதுகாக்கின்ற அரசாங்கமா? இது மக்களை பாதுகாக்கின்ற அரசாங்கமா? இன்னைக்கு பால் விலை, இன்னைக்கு பால் விலை எங்க இருக்கு? மின் கட்டண உயர்வு எங்க இருக்கு? சொத்து வரி உயர்வு எங்க இருக்கு? எல்லாம் இன்னைக்கு 3 மடங்கு 4 மடங்கு. 500 ரூபாய் கட்டுறீங்கல்ல, இன்னைக்கு 1500 ரூபாய் கட்டுறீங்க. 2000 ரூபாய் கட்டுறவங்க இன்னைக்கு 5000 ரூபாய் கட்டுறாங்க. 5000 ரூபாய் கட்டுறவங்க இன்னைக்கு 15,000 ரூபாய் கட்டுறான். இன்னைக்கு இந்த ஒரு வாரமா ராத்திரில கரண்ட் இல்ல. நகர்ல நான் மதுரையில இருக்கேன், எங்க ஊர்லயே கரண்ட் இல்லைன்னா உங்க ஊருக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு சுடுகாட்டுல ஒரு பணத்தை புதைக்க போறான். மதுரையில சுடுகாட்டுல ஒரு பணத்தை புதைக்க போறான். 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்கிறான். அந்த 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்டா அருணாக்கயிறை கூட அறுத்துட்டு புதைக்கிற இடத்துல லஞ்சம். அங்க யாரு அமைச்சரா இருக்கிறாரு? மத்திய தொகுதியில நம்ம நிதியரசு PTR Thiagarajan தான் அங்க வந்து அமைச்சரா இருக்காரு. அவர் பகுதியில பணத்தை புதைக்கிறதுக்கு 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்கிறான். அரசு அலுவலகங்கள்ல எல்லா இடத்துலயும் லஞ்சம் கேட்கிறான். லஞ்ச லாவணியங்களை நீங்கள் துறக்க வேண்டும், இவர்களெல்லாம் பிடித்து அடிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆதரிக்கப்பட வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நெருக்கமானவர் அண்ணன் TTV Dinakaran. இனிமேல் ராமராஜ்யம் தான், ராவண ராஜ்யம் நடக்காது இந்தியாவில. இனி காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி எப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை செய்யாத ஒரு கொலை குற்றத்திலே கைது செய்து சிறையிலே அடைத்து அந்த மகானுடைய சாபத்தை பெற்று இன்னைக்கு இந்தியாவிலே காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியே இல்லாமல் போய்விட்டது. அப்படிப்பட்ட இனிமேல் காங்கிரஸ் ஒரு கட்சியே இந்த நாட்டில் இருக்காது. இனி இருக்க போவது சாமி இருக்கின்றவனா சாமி இல்லைன்றவனா, இந்த ரெண்டு கட்சி தான் இருக்கும். இந்த ரெண்டு கட்சி தான் இருக்கும் இந்த நாட்டுல. இனிமேல் பணநாயகமா ஜனநாயகமா என்ற வேட்பாளர் இந்த போட்டி தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய வேட்பாளர் அண்ணன் TTV Dinakaran ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நிற்கிறார். அவருக்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னம் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து இங்கே பெருந்திரளாக வந்திருந்த கூடிய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தெய்வம் அவர்களுக்கும், ST Ranjathi அவர்களுக்கும், கணபதி தனபாலன், இளமாறன் முத்துசாமி, டார்லி கார்த்திக், ஜெயசித்ரா, லட்சுமி, வனிதா போன்றவர்களுக்கு என் நன்றி பாராட்டி, ஐயா ராமத்தேவர், கம்ப நகர அவைத்தலைவர் ராமத்தேவர், அவர் எனக்கு மேல அனுபவமும் அரசியல் ஞானமும் பெற்றவர். இன்னைக்கு அமைதியா நிக்கிறாருன்னா இந்த அவல ஆட்சியை பார்த்துதான். ஏன்னா ஒரு காலத்துல பிரிட்டிஷ்காரன் காலத்துல ஆங்கில எதிர்த்தோம்னா உடனே சிறைச்சாலை. இங்க இந்த அரசாங்கத்தை ஏதாவது எதிர்த்து பேசினா கிளிச்சோசியக்காரனை பிடிச்சு உள்ள போடுறாங்க இந்த அரசாங்கம். மாம்பழ சின்னத்துல தங்கர் பச்சான்னு ஒரு இயக்குனர் நிக்கிறாரு. அவர் போய் ஒரு கிளிசோசியம் பார்த்திருக்காரு. அவன் உனக்கு நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்கு, ஐயனார் படம் வந்திருக்கு, நீ ஜெயிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த நாள் டிவியில வருது, கிளிச்சோசியக்காரனை பிடிச்சு உள்ள போடுறது இந்த அரசாங்கம். எதையுமே தாங்கிக்கிற மாட்டான் இந்த அரசாங்கம். கோபாலபுரத்திற்கு சொத்து சேர்க்கின்ற அரசாங்கம். இந்த நீங்க திமுக வாக்களிச்சீங்கன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கும். யாரு குடும்பம்? கோபாலபுரத்து ஸ்டாலின் குடும்பம் நல்லா இருக்கும். அன்னை TTV தினகரனுக்கு வாக்களித்தால் இந்த நாடு தேனி பாராளுமன்றம் நல்லாக இருக்கும் என்று சொல்லி நீங்கள் வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னம் குக்கர் சின்னத்திலே வாக்களித்த அண்ணன் தினகரன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இருகரம் கூப்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.